நாமளா நடத்துறோம்.
ம்.
முக்திக்கு போறது யார் கையில இருக்கு?
திருவருள் கையில தான் அப்படி.
இந்த திருவருளை யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க?
ம்.
அல்லது திருவருளை யார் உங்களுக்குள்ள நிறைய வைப்பாங்க அல்லது பெருக வைப்பாங்க?
இன்னும் குரு மூலியமா நடக்கணும், இல்லைன்னா தானா இயங்கணும்.
சாமி, தானாவெல்லாம் வராது.
ரெண்டு தான் ம். ம்.
தானா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
தானா வந்தாலும் இறைவன் குருவா வந்து சொல்லிக் கொடுப்பான்.
ம்.
தானாவெல்லாம் வராது. ஆன்மா வந்து அப்படியே தேமேன்னு கிடக்கும்.
ஓகே. ம்.
ஏதோ ஒரு வகையில இறைவன் வந்து சொல்லிக் கொடுப்பான்.
Okay okay.
அதனாலதான் இப்படி திருவருளை ஒரு ஜீவாத்மாக்குள்ள பெருக்கி அவனை முக்தி கதிக்கு கூட்டிட்டு போய் அவன் பிறப்பையே ஒழிக்கிறதுனாலதான் குரு இவ்வளவு பெருமை.
ம். ம். ம்.
குரு இல்லாம அணு அசையாது சாமி. குரு வந்து இறைவன் மானுட சட்டை புகுந்து திருவருளை தன்னுள் திரித்து வந்தா, தன்னுக்குள்ள நிறைச்சு வந்தா அதுக்கு பேர் குரு.
ஓகே ஓகே சார். ம். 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 Okay okay okay.
மானுட சட்டை பூண்டு திருவருளை தன்னுள் நிறைத்து வரக்கூடிய வடிவத்துக்கு குருன்னு பேரு.
ம். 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 ம்.
அவருக்குள்ள திரு அருள் நிறைஞ்சிருக்கும், ஒளி அவ்வளவு பெருகி இருக்கும்.
ம்.
அதனாலதான் வந்து அறிவையோ உங்களுக்குள்ள திருவருளையோ நிறைச்சு விட முடியுது.
ம். Okay okay. ம்.
இறைவனுடைய மறுவடிவம்ட்டாங்க. அதனால குரு பக்தியும் கொண்டு போய் சேர்த்துறோம்.
ம். Okay sir.
நல்ல குருவா இருந்தா பிராணாயாமம் பண்ணு சொல்லிட்டாரு, விடவே கூடாது.
ம். ம். ம்.
அந்த அதுவே உங்களுக்கு கடாய சேர்ந்து சேர்த்துரும்.
ம்.
ஏன்னா திருவருள் உள்ள நிலையில இல்ல, நிறைஞ்சு நிறைஞ்சு அதுவே அதை கொண்டு போய் சேர்த்துரும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எங்க கொண்டு போய் சேர்த்துரும்னா குறைஞ்சபட்சம் ஆன்ம சுத்தியிலேயாவது கொண்டு போய் சேர்த்துரும்.
ம்.
இந்த ஜென்மத்திலேயே ஆன்ம தரிசனம் கிடைச்சிரும்.
ம். ஓகே. கண்டிப்பா.
தன் சுயத்தை அனுபவிச்சுக்குவான். அப்பவே அப்பவே அடுத்து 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 வந்து இந்த தாகம் அதிகமாயிடும் அதுக்கு.
ம். ம். ம்.
இது அதுவே கொண்டு போய் சேர்த்துரும்.
ஓகே.
குரு வார்த்தையை மதிச்சாவே போய் சேர்ந்துரும்.
ஓகே.